Indo. ஒரு சூழ்நிலையிலையும் அவர் பேசுகிற வார்த்தைகள் அவர் மனிதர்களோடு கையாளுகிற செயல்பாட்டு விதிமுறைகள் என்று எல்லாவற்றிலும் ஒரு கவர்ச்சி காட்டியவர் யாசர் அதை தாண்டி ஆயுதங்களை திறம்பட கையாளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த படைத்தளபதியாக தன்னை தானே உருவகப்படுத்தி உருவாக்கி கொண்டவர் தான் பிறகு இன்றைக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகளை பாலஸ்தீனம் தாண்டி இருக்கக்கூடிய சூழல் ஒரு மாபெரும் தலைவனின் சரியான ஆரம்பமும் பிழையான முடிவும் பற்றிய ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம் ஏன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன வரலாற்றில் யாசர் அரபாத் ஐநாவிலே உரையாற்றியதும் அந்த உரையின் போது கூஃபியாவை அணிந்து கொண்டிருந்ததும் கூட சர்வதேச அளவிலே பாலஸ்தீனத்தை அடையாளம் காட்டிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிற அதே நேரத்தில் ஐநாவில் யாசர் அரபாத் ஆற்றிய உரை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பல கிளை சகோதரர்களுக்கும் பாரிய விமர்சனங்களை தோற்றுவித்தது யாசர் அந்த இடத்தில் இருந்துதான் திசை மாறுகிறார் என்கிறது வரலாறு அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு தொடர்ச்சியாக பாலஸ்தீனம் தொடர்பான பல விவகாரங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம் பாலஸ்தீனம் என்றால் என்ன அதிலே என்ன நடந்தது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான ஒரு பறந்துபட்ட அறிவை இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்கிற ஒரு மகிழ்ச்சியோடு இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்னென்னா பாலஸ்தீன் ீனத்தினுடைய தேச தந்தையாக அல்லது பாலஸ்தீன போராட்ட வரலாற்றின் ஒரு மைட்கல்லாக பார்க்கப்படக்கூடிய ஒருவர் யாசர் அரபாத் யாசர் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இன்றைக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகளை பாலஸ்தீனம் தாண்டி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு மாபெரும் சரியான ஆரம்பமும் பிழையான முடிவும் பற்றிய ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் வரலாறு பல தளபதிகளை தலைவர்களை கண்டிருக்கிறது அதிலே அகமது யாசின் அவர்களுக்கு பிறகு பாலஸ்தீனம் கண்ட ஒரு துடிப்பான தலைவராக யாசர் அரபாத் அவர்கள்தான் பேசப்படுகிறார்கள் பேசப்படுவார்கள் என்பதிலே எந்த மாற்றமும் கிடையாது ஆனால் யாசர் அரபாத் அவர்களுடைய இறுதி காலகட்டத்தினுடைய அவர் எடுத்த முடிவுகள் அவருடைய ஆரம்ப காலகட்டத்தையே கேள்விக்குட்படுத்தும் வகையில் மாறிவிட்டது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கவலையான சூழலாக மாறியிருக்கு அதை தாண்டி அவருடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்த அமைப்பு அவராலேயே உருவாக்கப்பட்ட தற்போதைய பாலஸ்தீன அதிகார சபையின் தலைவராக நான் தான் ஜனாதிபதி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மஹமூது அப்பாஸினுடைய துரோகங்கள் அவரை சுற்றி இருந்தவர்களுடைய ஊழல் மோசடிகள் இருக்கும் போதே தலைவராக பியெல்லோவினுடைய தலைவராக பாலஸ்தீன அதிகார சபையின் தலைவராக அவர் செயல்படுகிற காலத்திலேயே அவர் மீதும் அவருடைய ஆட்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுக்களே வைக்கப்படுகிற அளவுக்கு நிலைமை மாறி போனது என்ன நடந்தது யார் இந்த யாசர் அரபத் அவருடைய ஆரம்பம் எப்படி ஆரம்பித்தது முடிவு எப்படி இறுதியானது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் பத்தாக என்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்ட யாசர் அரபாத் அவர்கள் எப்படிப்பட்ட மனிதராக சமூக மட்டத்திலும் அரபுலகத்திலும் அறியப்பட்டார் என்று சொன்னால் எந்த ஒரு சூழ்நிலையையும் அவர் பேசுகிற வார்த்தைகள் அவர் மனிதர்களோடு கையாளுகிற செயல்பாட்டு விதிமுறைகள் என்று எல்லாவற்றிலும் ஒரு அதை தாண்டி ஆயுதங்களை திறம்பட கையாளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த படைத்தளபதியாக தன்னை தானே உருவகப்படுத்தி உருவாக்கி பெயரில் அறியப்படுகிறார் அபு அம்மார் என்றால் என்றால் அபு அம்மார் இவர் பாலஸ்தீன மக்களுக்கு மத்தியில் முதியவர் அல்லது அபு அம்மார் என்கிற பெயரில் அறியப்படுகிறார் தமிழக மக்கள் தமிழகத்தினுடைய

இன்று வரைக்கும் ஒரு மாபெரும் சந்தேகம் நிலவிக்கொண்டே இருக்கிறது அவருடைய இறுதி நாட்களில் யாசர் அரபாத் அவர்களை பாதித்த உடல் நோயால் அவர் மரணித்தாரா அல்லது அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டு அவர் கொல்லப்பட்டாரா அல்லது அவருடைய உடலுக்குள் அவரை அறியாமலேயே விஷம் செலுத்தப்பட்டதா என்கிற சந்தேகங்கள் இன்று வரைக்கும் நீடித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நிலையில தான் பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு சின்னமாக எப்போதும் யாசர் அரபாத் மதிக்கப்படுகிறார் சர்வதேச மட்டத்தில் என்றால் அது மிகையல்ல பாலஸ்தீனத்தை மாத்திரமல்ல உலகத்தில் எந்த மூல ஒரு அந்நியாயத்துக்கு எதிரான ஒரு புரட்சி நடைபெற்றாலும் உரிமைக்கான போராட்டங்கள் நடைபெற்றாலும் அந்த இடத்தில் யாசர் அரபாத் பேசப்படுகிறார் என்றால் அவருடைய மரியாதை சர்வதேச மட்டத்திலே தாக்கு பிடித்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் இந்த நிலையில தான் அவர் செய்த பல தவறுகள் பாலஸ்தீன மக்களுக்கு மத்தியிலே மிக பெரும் விமர்சனங்களையும் உண்டாக்கி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாலஸ்தீனத்தில் ஏற்பட்ட மாபெரும் கிளர்ச்சியின் போது பல பேரும் தங்களுடைய அடையாளத்தை மறைத்துக் கொள்வதற்காக பயன்படுத்திய ஒன்றுதான் யாசர் அரபாத் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய இந்த கூஃபியா இந்த கூஃபியாவுக்கென்று பாலஸ்தீனத்தில் தனியான கையாலேயே நெய்கிற இடங்கள் இருந்தது ஃபேக்ட்ரிகள் இருந்தது எல்லாமே இந்த இரண்டு ஆண்டு யுத்தத்தில் அழிக்கப்பட்டிருந்தாலும் பாலஸ்தீனத்தினுடைய கூஃபியா கருப்பு வெள்ளையாக இருப்பதை நீங்க பார்க்க முடியும் மற்ற நாடுகளுடைய கூஃபியாக்கள் சிகப்பு வெள்ளையாக அல்லது வேறு வேறு கலர்களில் இருப்பதை பார்க்க முடியும் ஆனால் இந்த கூஃபியா என்றாலே யாசர் அரபாத் எல்லோருடைய முகத்துக்கு முன்னாலும் வந்து நின்று விடுவார் இதற்கு காரணம் என்னன்னா முகத்தை மறைப்பதற்காக அடையாளத்தை மறைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட இந்த கூஃபியாவை எதிர்ப்பின் சின்னமாக இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பின் அடையாளமாக மாற்றி காட்டியவர் யாசிர் அரபாத் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது சர்வதேச நிகழ்வுகளில் இவர் இதை அணியாமல் எதிலையுமே பங்கெடுத்தது கிடையாது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் யாசர் அரபாத் கூஃபியாவோடுதான் கலந்து கொள்வார் எனவே கூஃபியாவை சர்வதேச அடையாளமாக அறிமுகப்படுத்தியவர் யாசர் அரபாத்தாகத்தான் பார்க்கப்படுகிறார் அவரும் ஒரு தேசிய சின்னமாகவும் கூஃபியாவும் பாலஸ்தீனத்தினுடைய தேசிய சின்னமாகவும் இன்றைக்கு உலகம் முழுவதும் பார்க்கப்படுகிற நேரத்தில் இவர் எங்கு பிறந்தார் எந்த நாளில் பிறந்தார் என்பது தொடர்பான பாதுகாக்கப்பட்ட இதுதான் என்று உறுதியாக சொல்லக்கூடிய ஆவணங்கள் இல்லை என்கிறது அல் ஜசீரா குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல முகமது யாசர் அப்துல் ரவுஃப் அரபாத் அல் கௌதா அல் ஹுசைனி என்கிற பெயரில் ஜெருசலமில் பிறந்தார் என்று இவர் பரவலாக அறியப்படுகிறார் இவர் பிறந்த இடம் ஜெருசலம் என்று அறியப்படுகிறார் அதே நேரத்தில் இவருடைய தகப்பனார் ஜெருசலம்ல இருந்து குடிபெயர்ந்து கெய்ரோவுக்கு போனதுக்கு பிறகு ஈஜிப்டினுடைய கெய்ரோவுல தான் இவர் பிறந்தார்

பாலஸ்தீன தேசிய விடுதலை இயக்கத்தை உருவாக்கி கொண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் அரபு இஸ்ரேல் ஆறு நாள் யுத்தம் முடிவுற்ற கையோடு யாசர் அரபாத் நேரடியாக பாலஸ்தீன ஆதரவு களத்துக்குள் நுழைகிறார் நுழைந்தது மட்டுமல்லாம அபு அம்மார் என்கிற பெயரில் யாசர் அரபாத் ஃபத்தாகினுடைய செய்தி தொடர்பாளராக ஆரம்பத்தில் நியமிக்கப்படுகிறவர் பின்னர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பி எல்ஓவினுடைய தலைவராகவும் தேர்வு

பெற்ற படைகள் குறிப்பாக ஜோர்தானுடைய அப்போதைய ராணுவத்தில் இருந்த அவருடைய தோழர்களும் இணைந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் முதலாவது அரபு ராணுவ வெற்றியாக அடைகிறார்கள் எனவே தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மாதத்திற்குள்ளாகவே அரபு நாடுகளே இஸ்ரேலோடு தோல்வி அடைந்திருந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு மாபெரும் வெற்றியை அவர் ஈட்டி காட்டுகிறார் பாலஸ்தீன வரலாற்றில் யாசர் வரலாற்றே உரையாற்றியதும் விடுதலை அமைப்பினுடைய பல கிளை சகோதரர்களுக்கும் பாரிய விமர்சனங்களை தோற்றுவித்தது யாசர் அந்த இடத்தில் இருந்துதான் திசை மாறுகிறார் என்கிறது வரலாறு இந்த சம்பவங்களுக்கு முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பெய்ரூத்தை இஸ்ரேல் முற்றுகையிடுகிறது இந்த நேரத்தில் பாலஸ்தீன தேசிய இயக்கம் அதே போன்று லெபனானுடைய ஹிஸ்புல்லாக்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இரண்டு சாராரும் இணைந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை முன்னெடுக்கிறார்கள் அமைப்பினுடைய வரலாற்றில் முதன்முறையாக அனைத்து பாலஸ்தீனப் பிரிவுகளையும் ஒன்றிணைத்து யாசர் அரபாத் நடத்திய மாபெரும் தாக்குதல்களாக

செயல்படுவதை நம்ம பார்க்க முடிகிறது எனவே யாசர் அரவாத்தால் செய்ய முடியாததை இஸ்மாயில் ஹனியா எஹியா சின்வார் உள்ளிட்டவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதும் இந்த இடத்திலே கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிற போது பாலஸ்தீன அமைப்புகள் எல்லாம் யாசர் அரபாத்தினுடைய பேச்சை கேட்கிறார்கள் என்கிற நம்பிக்கை யாசர் அரபாத்துக்கு என்றைக்கு ஏற்பட்டதோ அன்றிலிருந்து தான் அவருடைய ஆபத்தான பாதையும் ஆரம்பிக்கிறது என்கிறது அல் ஜசீரா என்ன ஆபத்தான பாதை என்று பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனம் தொடர்பு ஐநாவினுடைய அனைத்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொள்வதாக அவர் ஐநாவிலே அறிவித்தார் நீங்க என்ன முடிவெடுத்திருக்கிறீங்களோ எல்லாவற்றையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றார் இதுதான் பாலஸ்தீனத்திற்கு யாசர் அரபாத் செய்த துரோகமாக பார்க்கப்படுகிறது ஏன்னா அவர் இந்த சம்பவங்களுக்கு உள்ளாகத்தான் ஆஸ்லோ உடன்படிக்கையில் ஈடுபடுறாரு அமெரிக்காவோடு நெருக்கம் பாராட்டுகிறாரு ஆயுதங்களை கீழே வைக்கிறதாக சொல்றாரு இதெல்லாம் சொல்லும் போது இருக்கிற நாட்டை மீட்பதற்கான கூட்டணி படைகள் இதை ஆதரிக்கவில்லை ஒருபோதும் எதிர்பார்க்கவும் இல்லை என்று சொல்லுகிற அதே நேரத்தில் பாலஸ்தீனம் என்கிற வீட்டுக்குள்ளாக பாலஸ்தீன நாட்டுக்குள்ளாக ஒரு உள்முரண்பாடு தோற்றம் பெறுகிறது முதல் தடவையாக பாலஸ்தீன போராட்டக் குழுக்களே சகோதர தாக்குதலில் ஈடுபடுகிறார்கள் ஃபத்தாகுக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கும் இடையில் உள்முரண்பாடு உச்சம் தொட்டு இரண்டு சாராருமே சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் ஃபத்தாகினுடைய பிரிவுகள் பலத்த சேதத்தை சந்திக்கிறது பாலஸ்தீனத்தினுடைய தலைமையாக அறியப்பட்ட யாசர் இருந்து நிரந்தரமாகவே துனுசியாவுக்கு வெளியேற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது முதல் தடவையாக எல்லாவற்றையும் துறந்து அவருடைய அவர் எடுத்த தீர்மானங்கள் மிக பெரும் பிழையான பின்னடைவை சந்தித்ததை பார்க்க முடிகிறது அதை தாண்டி இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்த யாரும் யாசர் குறை சொல்லாமல் இருக்கிறார்கள் என்பதையும்

தவிர்க்காமல் விட்டுவிட்டிருக்கிறது என்கிறது அல் ஜசீரா குறிப்பாக கேம் டேவிட் ஒப்பந்தத்திற்கு பிறகு அரபியர்கள் அத்தனை பேராலும் புறக்கணிக்கப்பட்டிருந்த ஈஜிப்டுக்கு அவர் பயணிக்கிறார் அப்போது எகிப்தினுடைய ஜனாதிபதியாக ஹொஸ்னி முபாரக் செயல்படுகிறார் அவரை நேரடியாக இவர் சந்திக்கிறார் அரபு தேசங்களில் இருந்த பல நாடுகளும் இதை ஆதரிக்கவில்லை யாசர் அரபாத்தை இந்த விவகாரத்தில் எதிர்ப்பதற்கும் துணிந்து விட்டார்கள் குறிப்பாக ஃபத்தாஹுக்குள்ளேயே யாசர் அரபாத்துக்கு எதிராக பல குழுக்கள் பிரிவுகள் உண்டாகிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சிதறடிக்கப்படுகிற அதே நேரத்தில் தன்னுடைய அமைப்பு சிதறடிக்கப்படுகிறது தன்னுடைய பயணம் பிழை என்று பல நாடுகளும் சொல்கிறது நாம கொஞ்சம் ரிவியூ பண்ணி பார்ப்போமே அதில் இருந்து மீண்டுலாமா என்று யோசிப்போமே என்கிற இடத்திற்கு கூட யாசரபாத் செய்யவில்லை அடுத்த ஆண்டு கெய்ரோவில் இருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களாக இருக்கிற பாலஸ்தீனத்தினுடைய இஸ்ரேல் என்று கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வெளியில யாரெல்லாம்

செய்ய மாட்டேன் பாலஸ்தீன மக்களுக்காக நான் திருமணம் செய்யாத ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறேன் என்று கொண்டிருந்த சொல்லிக்கொண்டிருந்தது கால பகுதிகள் வருகிற போது அடுத்ததாக அவர் கொடுத்த இன்னும் ஒரு ஷாக் ட்ரீட்மென்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தன்னுடைய அலுவலகத்தின் தன்னுடைய செயலாளராக செயல்பட்ட சுஹா தவில் என்கிற பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்கிறார் இத்தனை நாட்களாக நான் திருமணம் முடிக்க மாட்டேன்

பணம் அனுப்புவதை நிறுத்தி விடுகிறார்கள் எனவே பிஎல்ஓ பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்திக்கிற அதே நேரத்தில் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு யாசர் அரபாத் காசா ஜரிகோ ஒப்பந்தத்தில் முதல் தடவையாக இஷாக் ராபினோடு கையெழுத்திடுகிறார் இதுவும் இஸ்ரேலிய பாலஸ்தீன இந்த பிரச்சனை வரலாற்றில் யாசர் அரபாத் எடுத்த மிக பிழையான முடிவாக பார்க்கப்படுகிறார் அதே நேரத்தில் இது ரகசிய ஆஸ்லோ ஒப்பந்தங்களினுடைய அடிப்படை விலை என்றும் அல் ஜசீரா என்றும்சீரா காட்டுகிறது யாசர் பொறுத்தவரையில் அவருடைய கூடவே இருந்த உறுப்பினர்கள் அதே போன்று பாலஸ்தீனத்தினுடைய பல பிரிவுகள் ஆஸ்லோ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு காசா அதே போன்று மேற்கு கரைக்கு யாசரபாத் திரும்புவதை எதிர்த்தும் யாசரபாத் மீண்டும் மேற்கு கரைக்கு வருகிறார் பின்னர் பாலஸ்தீன ஆணையம் பாலஸ்தீன் அத்தாரிட்டி என்கிற ஒன்று அமைக்கப்படுகிறது அதனுடைய அதிகாரிகள் பெரும்பாலும் இந்த நாள் வரைக்கும் யாசரபாத் காலத்தில் இருந்து ஊழல் பெருச்சாலிகளாக அறியப்படுகிறார்கள் இந்த வீடு உங்களுக்கு தான் இதுக்கு நிறைய சகோதரர்கள் உதவி பண்ணியிருக்கிறாங்கம்மா உள்நாட்டில் வெளிநாட்டில் எல்லா பகுதிகளில் இருந்து நாங்கள் யூடியூப்பில் பலஸ்டைனை பற்றி பேசுகிற நேரத்தில் அதுக்கு இடையில் இந்த விளம்பரத்தை பண்ணித்தான் எடுத்துகிட்டு வந்து இந்த வீட்டுகளை நம்ம பண்ணுறோம் சரியா வந்து பாருங்கள் வீடு முதல்ல நீங்கள் பாருங்கள் காட்டுவோம் வாங்க உதவி செஞ்சாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அலகம் தான் அவங்களுக்காக நிறைய சகோதரர்கள் இதுக்கு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா இப்படியெல்லாம் சேர்த்து தான் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னும் இன்னும் ஒன்பது வீடு கட்ட வேண்டி இருக்குது எல்லாமே இப்படித்தான் செய்கிறோம் எந்த ஒன்றும் அப்படி மொத்தமாக ஒரு காசை கொண்டு வந்து வச்சு நாங்கள் செய்யல தலைவருக்கு தெரியும் பள்ளித்தலைவருக்கு இவங்களோட ஒத்துழைப்போடு தான் இவ்வளோ வேலைகளுக்கும் ஃபுல்லாக இவங்க தான் ஒத்துழைச்சி இவங்களுக்காகவும் நீங்கள் துவா இன்ஷா இன்ஷால்லா இன்னும் ஒம்பது வீடுகள் கட்டியிருக்குது அவங்களுக்காகவும் துவா செய்யுங்க சரியா தொழுகை நோன்பு அதுகளை எல்லாம் ரொம்ப கடைப்பிடிச்சு கொள்ளணும் மார்க்க விஷயங்கள் தானே அல்லாட்ட நம்ம உலகத்துக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுட்டோம் மறுமைக்கு நீங்கள் தான் தேடிக்கொள்ளணும் சரிதானே சரி சந்தோஷமாயிருங்க எங்களோட பணி முடிஞ்சிருச்சு சரியா இனி உங்கள் வீடு இது சந்தோஷமாக இருக்கிறீங்களா ஆ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் எட்டு பேர் ரெண்டு ஏழு பேர் தான் நினைக்கிறாங்க அஞ்சு பொம்பில் மூணாம்புலுன்னு வச்சுடாங்க சரி இப்போ உங்களை பொருட்களெல்லாம் கொண்டு வந்து போட்டுக்கிறேங்க இப்ப இருந்து உங்களோட வீடு தான் இது தலைவர் சரியா அல்லா பரக்கோ அன்பிற்கு சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக இன்னைக்கு நம்ம ஐந்தாவது வீட்டை ஒப்படைச்சிருக்கிறோம் சகோதரர் ஹாலிதீன் அவங்களுடைய ஒப்படைச்சிருக்கிறோம் அவங்களுக்கான வீடு தான் இது நம்முடைய பணி முடிந்தது அவர்களுக்கான பணியும் நமக்கு முடிஞ்சது இன்னும் நம்ம கிட்டத்தட்ட ஒன்பது வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது அதற்கும் உங்களுடைய உதவிகளை தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அலமது ஐந்து குடும்பத்தில் கூறிய அவர்களுடைய வீட்டுத் தேவை நிவர்த்தி செய்யப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் அத்தனை பேரும் எங்களுக்காகவும் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்வோம் ஒரு வீழ்ந்து கிடக்கிற தேசம் சுதந்திரத்திற்காக ஆண்டாண்டு காலம் போராடி கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த சகோதரர்கள் இரண்டு ஆண்டுகள் பாரிய யுத்தங்களை செய்தாலும் இந்த பி பலஸ்டைன் அத்தாரிட்டியில இருக்கக்கூடியவர்கள் சுகபோகத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கிறார்கள் என்பது உலகம் அறிந்த ஆன ஒரு விஷயமாக இருக்கிற நேரத்தில் சந்தர்ப்பத்தில்

இந்த முனாஃபிக்குத்தனமான செயல்பாடுகள் காரணமாக மஹமூது அப்பாஸ் ஆட்சியை பிடிக்கிறார் மஹமூது அப்பாஸுக்கு சுதந்திரமான ஆட்சி என்ற ஒரு வரையறை கிடைக்கிறது ஆனால் யார் மஹமூது அப்பாஸை உருவாக்கினாரோ அந்த யாசர் அரபாத் முற்றுகையிடப்படுகிறார் இந்த நேரத்தில் தான் மஹமூத் அப்பாஸ் ஆயுத போராட்டத்தையே கைவிடுவதாக அவரும் அறிவிக்கிறார் ஏற்கனவே யாசர் அரபாத் சைலன்ட் ஆயிட்டாரு அதைத் தொடர்ந்து மஹமூது அப்பாஸும் இந்த அறிவிப்பை விடுத்தது மட்டுமல்லாமல் யாசர் அரபாத் ரமல்லாவில் முற்றுகையிடப்பட்டிருந்தார் அவரோடு சேர்த்து அவருடைய உதவியாளர்கள் நானூற்றி எண்பது பேரும் முற்றுகையிடப்பட்டிருந்தார்கள் அபு அம்மார் யாசர் அஃபாத் இந்த முற்றுகை காலகட்டத்துக்குள்ளாகத்தான் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி நாலில் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருந்தது உடல் செரிமான நோயால் இவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் ஆரம்பமாக அவருடைய உடல்நிலை தொடர்பாக வெளிவந்த தகவலாக இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட அனுப்பப்பட்டு வருகிற போது இஸ்ரேலோடு பேசி ஒரு ஹெலிகாப்டர் மூலமாக ஜோர்தானுக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார் மருத்துவ தேவைகளுக்காக அங்கிருந்து வேறொரு விமானம் மூலமாக அவரை பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பேர்சி ராணுவ மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள் அங்குதான் அவர் பல நாட்கள் ட்ரீட்மென்ட் பெற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்ட நேரத்தில் தான் நவம்பர் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு யாசர் அரபாத் மரணித்து விட்டார் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தி பாலஸ்தீன் சீன மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கே கிடைக்கிறது அரியல் ஷரோன் இறப்பதற்கு முன்பதாகவே யாசர் அரபாத்தினுடைய உடல் ஜெருசலம்ல அடக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் விடுக்கப்பட்டாலும் அரியல் ஷரோன் அதுக்கு மறுப்பு தெரிவித்து விட்டார் கெய்ரோவுல ஒரு பாரிய இறுதி ஊர்வலம் நடத்தப்பட்டதற்கு பிறகு யாசர் அரபாத்தின் உடல் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ரமல்லாவில் அடக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில மருத்துவர்களுடைய அறிக்கை மிக தெளிவான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறது குறிப்பாக அவருடைய மரணம் குறித்து பல முரண்பட்ட தகவல்கள் இருந்தாலும் பாலஸ்தீன மக்களும் அரேபியர்களும் அவருடைய மரணம் விஷம் வைத்து கொல்லப்பட்டார் என்றே நம்புகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அல்லது அவருடைய உடலில் ஏதோ ஒரு விஷம் கலக்கப்பட்டுத்தான் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற நம்பிக்கை ஆழமாக பதிந்திருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய தனிப்பட்ட மருத்துவராக செயல்பட்ட டாக்டர் அஷ்ரப் அல் குர்தி என்கிறவர் வெளியிட்ட அறிவிப்பில் யாசர் மரணம் விஷத்தால் ஏற்பட்டிருக்கிறது என எனவே அவருடைய உடல் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்கிற அழைப்பை விடுத்தார் விஷத்தை கண்டறிவதற்காக இரத்த பரிசோதனை செய்ய வேண்டும் என்று இஸ்ரேல் சொன்னாலும் இரத்த பரிசோதனையில் மாத்திரம் விஷத்தை கண்டறிய முடியாது உண்மையான காரணத்தை உறுதியாக கண்டறிய வேண்டும் என்றால் பிரேத பரிசோதனை அதே போன்று திசு பகுப்பாய்வும் செய்யப்பட வேண்டும் என்கிற வலியுறுத்தலையும் அவர் தொடர்ந்து சொல்லி வந்தாலும் பிரான்சினுடைய மருத்துவ அறிக்கை அவருடைய உடலில் எந்த விஷமும் இல்லை என்கிற ஒரு அறிவிப்பு

தலைவன் மிக வீரமாக வீறு கொண்டு எழுந்து கடைசி நிமிடம் மெழுகுவர்த்தியை போல் இல்லாமல் ஆனான் என்கிற ஒரு வரலாற்று நிகழ்வைத்தான் யாசர் அரபாத்தினுடைய வரலாற்றில் நம்ம பார்க்க முடிகிறது இன்றைக்கும் போராட்டத்தின் சின்னமாக ஒடுக்கப்படுகிற மக்களுடைய ஆதர்ஷமாக ஒடுக்கப்படுகிற மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக அடக்குமுறைக்கு எதிராக சுதந்திரத்தை வேண்டி குரல் எழுப்ப வேண்டும் என்பதற்கான அடையாளமாக கூஃாவோடு காட்சி தரக்கூடிய யாசர்பாத்தினுடைய ஆரம்பம் வெகுவாக பாராட்டப்படக்கூடியதாக உண்டானாலும் அதனுடைய இறுதி சோகமான ஒரு நிகழ்வாகத்தான் முடிந்திருக்கிறது வரலாற்றில் யாசர்பாத் செலுத்திய தாக்கம் அபரிமிதமானது ஆனால் பாலஸ்தீன விவகாரத்தில் அவர் எடுத்த இறுதி முடிவுகள் ஆபத்து ஆனது என்பதை அல் ஜசீரா மாத்திரமல்ல அரபுலகத்தின் பல தலைவர்களும் அதே போன்று பாலஸ்தீனத்தினுடைய வரலாற்று நாயகர்களும் இந்த நிமிடம் வரைக்கும் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க முடியும் பொறுத்திருந்து பார்ப்போம் எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோமாக வாக்ரது இல்லாஹி ரப்பில் ஆலமீன்